ரொம்ப நாள் ஆச்சுங்க இந்த மாதிரி ஒரு பிளேஸ்க்கெலாம் போயிட்டு பசங்களோட சின்னதாக ஒரு ட்ரெக்கிங்கு, வீக்கெண்டில் பைக் எடுத்துகிட்டு ஒரு சின்னதாக ஒரு குட்டி ட்ராவலு, அப்படியே ஃப்ரெண்ட்ஸோட சின்ன சின்ன enjoyments, அப்படியே அருவிக்கு போனோமா குளிச்சுட்டு ஒரு சின்னதாக ஒரு குட்டி டான்ஸ் போட்டுட்டு friends கூட பாறையிலலாம் நல்லா அப்படியே ஜாலியாக சறுக்கி விளையாண்டுட்டு செம்ம ஃபன்னாக இருந்துச்சு. இப்போ அந்த மாதிரி ஒரு சின்ன ட்ராவல் எக்ஸ்பீரியன்ஸு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hi friends, welcome back to our channel. ரொம்ப நாளுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி ட்ராவலு. நேராக போய் பங்கில் பெட்ரோல் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஏர் பிடிச்சிட்டு ஸ்ட்ரைட்டாக ட்ராவலை கண்டினியூ பண்ணியாச்சுங்க. நம்ம ட்ராவலில் யார் யார் வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
ஃப்ரெண்டுகளோட பேருங்களை பாத்தியா? கடா குமாரு, டுமில் குப்பம் வவ்வாலு.
இந்த ட்ரிப்புக்கு தேவையான முக்கியமான ஐட்டம்ஸ் பார்த்தீங்கன்னா அடுத்தது ஸ்நாக்ஸுங்க. ஏன்னா உள்ளே போயிட்டோம் அப்படின்னா hills தான், மலை ஏரியாவில் உள்ள எந்த கடைகளும் எதுவுமே இருக்காது. அதனால் இங்கே வெளியவே பார்த்தீங்கன்னா அவுட்டர்லேயே கடையிலெல்லாம் ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு நேராக இப்போ உள்ளே போய்கிட்டு இருக்கிறோம்.
இன்னைக்கு ஒரு புட்டி.
போகிற பாதை எல்லாமே காட்டு பாதை அப்படிங்கிறதுனால கல்லும் மண்ணுமாக தான் கிடக்கும். அதனால் கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும் உள்ளே போகிறதுக்கு. நம்ம பேக் சைடு உட்காந்து அப்படியே ஸ்நாக்ஸு சாப்பிட்டுக்கிட்டு அப்படியே பொறுமையாக ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போயிட்டு இருக்க வேண்டியது தான். மொத்தம் பார்த்தீங்கன்னா மூணு பைக்கில் வந்திருக்கிறோங்க. ஏழு பேர் வந்திருக்கிறோம். பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க வந்துட்டு இருக்கிறாங்க, நமக்கு முன்னாடி ஒருத்தவங்க போய்கிட்டு இருக்கிறாங்க, நம்ம பார்த்தீங்கன்னா சென்டரில் போய்கிட்டு இருக்கிறோம். இந்த ரூட்டு ஃபுல்லாகவே பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குங்க. வேணா மாந்தோப்புக்கு நடுவில் தான் உள்ளே போகணுமே. இந்த அருவிக்கு போகிற வழியே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மாந்தோப்பில் தான் வரும். ஃபஸ்ட்டு அட்டம்ப்ட் பார்த்தீங்கன்னா மண்ணில் வந்துட்டு லைட்டாக சறுக்கிருச்சு, ஜர்க்காயிடுச்சு.
என்னைய ஓட சொன்னா உருட்டுற?
டிராபிக்ல அப்படித்தான் தம்பி போகணும்.
டிராபிக்கா?
ஏன்னா மணல் பாதை அப்படிங்கிறதுனால சறுக்கிறது கொஞ்சம் சகஜம்தான். நம்ம தான் பார்த்து கொஞ்சம் சேஃபாக போகணும். அடுத்த அட்டம்ப்ட் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது அட்டம்ப்ட்டு.
ஐயோ, இந்த நாயை நம்பி எப்படி உட்கார்றது?
மூணாவது இடத்துல சாச்சிட்டாரு.
நீ தான்டா டிரைவர், உன்னை தான்டா வச்சு ஓட்டம். இந்த வழியா எவனாவது போவானா? நான் ஏதாவது சொன்னேன் இதுல போட்டேன்னா.
மணலில் விழுந்ததுனால எந்த காயமும் எதுவுமே ஆகலை, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுவும் ஸ்லோவாக தான் வந்து விழுந்தோம். இருந்தாலும் ரொம்ப சறுக்குதுங்க. பாருங்கள் எவ்வளோ மணல் கிடக்குதுன்னு, ஓவர் மணலுங்க. இங்கே பாருங்கள், அடுத்தது நாலாவது அட்டம்ப்ட்டு.
டேய் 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 மாமா, அவன் இன்னும் திருந்தல மாமா.
என்னடே?
aruvi போகிற வரையுமே இப்படி தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் ரெகுலராக ஓட்டுறவங்களாம் பாருங்கள் எவ்வளோ அசால்ட்டாக போய்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு. நம்ம எப்பாவது ஒரு டைம் தானே இந்த ரோட்டெலாம் வந்துட்டு இருக்கிறோம். அதனால் நமக்கு இந்த மணலில் ஓட்டுறதுக்கு சுத்தமாக செட் ஆகலை. அதுவும் அந்த தடத்துலேயே போனோம் அப்படின்னா உலட்டாமல் போகும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் ஆல்ரெடி வண்டி போன பாதையிலேயே அப்படியே ஓட்டிகிட்டு போய்கிட்டு இருக்கிறோங்க பொறுமையாக. ஆனால் ஃபுல்லாகவே மாந்தோப்பு தாங்க. நல்லா செம்மையாக இருக்குது. கிளைமேட் நல்லா ஜில்லுன்னு இருக்குதுங்க. உள்ளே எவ்வளோ வெயில் அடித்தாலும் வெளியே வந்து உள்ளுக்குள்ளே அந்தளவுக்கு வெயிலே தெரியலை.
டேய் சவுண்ட ஏத்துறா. வாசனை வீட்டுக்கு வெயிலே உட்காந்து போக வேண்டியதா இருக்கேனே.
நமக்கு இந்த ரூட்டில் போகிறதுக்கு செம்ம ஜாலியாக தாங்க இருக்குது. நம்ம ஆல்ரெடி ப்ளூடூத் ஸ்பீக்கர்லாம் எடுத்து தான் வந்திருக்கிறோம். ஃபுல்லாக பாட்டை போட்டுட்டு அப்படியே ஜாலியாக கேட்டுக்கிட்டு செம்ம வைப் பண்ணிக்கிட்டே போயிட்டு இருக்கிறோங்க. நல்லா enjoyment டாக தான் இருக்குது. இதுலேயுமே எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த மாந்தோப்பு தென்னந்தோப்பு தாங்க. ஏன்னா அந்த காட்டு பாதையில் தான் உள்ளுக்குள்ளே போகிற மாதிரி இருக்குது. ஆப்போசிட்டில் பாருங்கள் மலை, அந்த மலைக்கு மேலே தாங்க நம்ம இப்போ உள்ளே போக போகிறோம். அங்கே தான் aruvi இருக்குது. இங்கிட்டு உள்ள எந்த வீடுமே அந்தளவுக்கு எதுவுமே இல்லைங்க. ஒன்று ரெண்டு வீடு தான் இருக்குது. அதுவுமே பார்த்திங்கன்னா தோட்டத்து வீடு மாதிரி தான் வச்சுருக்கிறாங்க. அந்த தோட்டத்தில் வந்துட்டு இந்த பண்ணை ஆளுங்க இந்த மாதிரி இருப்பாங்க பார்த்தீங்களா, பாதுகாப்புக்காக அவங்க தான் அதிகம் இருக்கிறாங்க. நம்ம இப்போ ஃபாரஸ்ட் ஏரியாக்குள்ளே உள்ளே வந்தாச்சுங்க. போர்டு வச்சுருக்கிறாங்க. இதுலேருந்து உள்ளே வந்தோம் அப்படின்னா ஃபுல்லாகவே ஃபாரஸ்ட் ஏரியா தான். இங்கே இப்போ பைக்கை பார்க் பண்ணிவிட்டு நாலஞ்சு ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு போகலாங்க. இந்த ஏரியா வந்து கொஞ்சம் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும்.
நல்லா இல்ல, அதை விட இது நல்லா இல்ல, நல்ல வித்தியாசமா கொடுங்க.
அவ்வளோதாங்க. ஒரு ஆஃப் அன் ஹவர் அங்கேருந்து ஃபோட்டோ எடுத்தோம். ஃபோட்டோ எடுத்து முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா திரும்பவும் நம்ம riding ஐ வந்து கண்டினியூ பண்ணியாச்சு. உள்ள ஃபாரஸ்ட் ஏரியாவுக்கு வந்ததுமே நல்லா நீட்டாக இருக்குங்க, சூப்பராக இருக்குது. ஆனால் நம்ம போன டைம் வந்தது வந்து இதை விட சூப்பராக இருந்துச்சு. அப்போ நம்ம வந்தது வந்து அந்த எந்த மாதத்தில் வந்தோம்னு தெரியலை. அது கொஞ்சம் நல்லா ஈரப்பதத்தோட நல்லா ஜில்லுன்னு செம்மையாக இருந்துச்சு. நல்லா மழை பெய்கிற கிளைமேட் மாதிரி அப்படி இருந்துச்சு. இந்த டைம் வந்தது கொஞ்சம் அதை விட கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இருந்தாலும் பரவாயில்ல, நல்லா ஜாலியாக தான் இருக்குது. வரும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன நீரோடைகள்லாம் ஓடிக்கிட்டு இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து மாடுகள்லாம் நிறையா மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குது. நம்ம கடந்து வந்த பாதைகள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவும் சிரமமான பாதைகள் தாங்க.
பல மைல்களை கடந்து, பல ரோடுகளை கடந்து, பல பிரச்சனைகளை கடந்து, பல தடைகளை கடந்து, குனிய வேண்டிய இடத்தில் குனிந்து.
இந்த மாதிரி ரொம்ப சிரமப்பட்டு தாங்க நம்ம இந்த kuttupatti அருவிக்கு போய்கிட்டு இருக்கிறோம். அங்கே பாருங்கள் வண்டி எவ்வளோ பெரிய பள்ளத்தில் மாட்டிக்கிச்சு அப்படின்னு ரொம்ப சிரமப்பட்டு ஓட்டிகிட்டு இருக்கிறாப்புல. ஒரு பள்ளத்துலேருந்து காப்பாற்றி விட்டா அடுத்தது ரெண்டாவது பள்ளத்தில் போய் வாண்டடாக மாட்டிக்குவாப்புல. திரும்ப போய் ஒரு ஆள் தூக்கி விடணும். அந்த மாதிரி தான் நம்ம தலைவனோட டிரைவிங் ஸ்கில்லு. பாருங்கள் எப்படி சுத்த விட்றாருன்னு வீலை. நம்ம தலைவன் நிறைய டைம் கில்லி படம் பார்த்துருப்பான் போல். சும்மா அப்படி விஜய் ஜீப்பை தூக்குற மாதிரி அப்படி தூக்கி விட்டான் பாருங்கள் வண்டியை. சும்மா அப்படியே பிச்சுக்கிட்டு பறந்துட்டு அதுக்கப்புறம் வண்டி நிற்கவே இல்லைங்க. அன்ஸ்டாப்பபுளாக அப்படியே போய்கிட்டே இருக்குது. ஒரு வழியாக நம்ம இப்போ இந்த kuttupatti அருவியோட மலை அடிவாரத்தை ரீச் பண்ணியாச்சுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கீழே ஒரு கோவில் ஒன்று இருக்கும். அந்த கோவில்கிட்ட பார்த்தீங்கன்னா பைக்கை போட்டு அப்படியே இங்கேருந்து அப்படியே நடந்து போக வேண்டியதான். ஏன்னா இதுக்கப்புறம் மேலே பைக்கில் போகிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால் அப்படியே நேராக நடந்து போகலாம் அப்படின்ட்டு இங்கேயே பைக்கை பார்க் பண்ணிவிட்டு இப்போ மேலே நடக்க ஆரம்பிச்சாச்சுங்க. இந்த நீரோடையோட சத்தத்தை கேட்டு பாருங்கள், எவ்வளவு இனிமையாக இருக்குது அப்படின்னு. இப்போ தாங்க மைண்டு கொஞ்சம் ரிலாக்ஸிங்காக இருக்குங்க.
வண்ண வண்ண பெண்ணே, வட்டமிடும் நதியே, வளைவுகள் அழகு.
இந்த ஒரு நதி மட்டும் இல்லைங்க, அப்படியே கொஞ்சம் தூரம் வந்தோம் அப்படின்னா சின்ன சின்ன ஓடைகள் நம்மளால் பார்க்க முடியுதுங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பாதைகள் மேலே தாங்க போய்கிட்டு இருக்கு. பாதைகள் மேலே போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறத விட அந்த நதிகள் மேலே தான் நம்ம பாதைகள் அமைச்சு மலைக்கு மேலே போய்கிட்டு இருக்கோம் அப்படிங்கன்னு சொல்கிறது தான் கரெக்டாக இருக்கும். ஏன்னா அந்தளவுக்கு நதிகள் இங்கே நிறையா இருக்குது. சின்ன சின்ன குட்டி குட்டி ஓடைகள்லாம் நிறையா இருக்குது.
கேமராமேனே சரியில்லை அவர் ம். இப்போ இதில் மொத்தமாக எடுக்கணுமாடா?
அப்படியே அங்கேயும் நின்று கொஞ்சம் நேரம் ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் மேலே ஏறி போக ஆரம்பித்தாச்சு. ஸ்டார்டிங்கில் நல்லா இருந்துச்சு. போக போக பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் பாருங்கள், வேகமாக ஓடி வந்து இங்கே பாருங்கள் மூச்சு முட்டி நின்றுட்டு இருக்கிறான். மேலே அப்படியே செங்குத்தாக ஏறுற மாதிரி இருக்குது, கொஞ்சம் கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்குது. இங்கே பாருங்கள், ஒரு அண்ணன்லாம் வண்டியில் பாருங்கள் எப்படி போயிட்டு இருக்காங்க பாருங்கள். லேடிஸ் பின்னாடி உட்கார வச்சு அந்த அம்மா பார்த்தீங்கன்னா பின்னாடி பைக் கம்பி அவ்வளோ டைட்டாக பிடிச்சிட்டு உட்காந்துருக்குறாங்க. ஏன்னா லைட்டாக ஸ்லிப் ஆச்சுனாலும் அவ்வளோதான், கீழே விழுந்துருவாங்க. அவங்களோட வீடு அங்கே மேலே இருக்கிறதுனால ரெகுலராக இதுலேயே போயிட்டு வந்துருக்கிறதுனால அவங்க கரெக்டாக ஓட்டிகிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் நம்மளாம் எப்பாவது ஒரு டைம் மாறுது, அதனால் நம்மளாலாம் அப்படி பைக்கில் மேலே போக முடியாது, எதுக்கு ரிஸ்க்கு அப்படின்னு சொல்லிட்டு கீழே பைக்கை நிறுத்திட்டு நடந்து போயிட்டு இருக்கிறோம். பசங்களாம் பாருங்கள் எவ்வளோ தூரம் அங்கே போயிட்டாங்க.
சரியான ஹைட், ஒன்றும் ஏறவே முடியலப்பா.
அவ்வளோதாங்க, எப்படியோ ஒரு வழியாக நடந்து அப்படியே பசங்களோட வந்து ஜாயின் பண்ணியாச்சுங்க. அப்படியே இனிமேல் அருவிக்கு மேலே போக வேண்டியது தான். வாங்க போகலாம்.
ஏன் பாஸ் இப்படி சேக் பண்ணி சேக் பண்ணி நடக்கிறீங்க? சேக் வேஷம் போட்டா சேக் பண்ணா என் பீக்கு.
அப்படியே கொஞ்சம் தூரம் வந்ததுமே இன்னொரு சின்னதாக ஒரு நீரோடை இங்கே ஒன்று ஓடிக்கிட்டு இருக்குது பாருங்கள். மேலேருந்து நிறைய இடத்துலேருந்து இதே மாதிரி தாங்க சின்ன சின்னதாக குட்டி குட்டி நீரோடைகள் வந்துட்டுருக்கு. அவ்வளோதாங்க, ஃபைனலாக இப்போ நம்ம மெயினான kuttupatti அருவியோட ஃபால்ஸ் வந்து ரீச் பண்ணியாச்சுங்க. அங்கே தான் மேலே போகணுங்க. அங்கே பசங்க நிற்கிறாங்க பாருங்கள், அங்கே தான் மேலே ஏறி போகணும். அந்த வழியில் தான் கரெக்டாக போனோம் அப்படின்னா கொஞ்சம் தூரத்துலேயே ஃபால்ஸை ரீச் பண்ணிடலாம். போக போக கொஞ்சம் செங்குத்தாக மலை மேலே ஏறுற மாதிரி இருக்குங்க. அதுதான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஏறுறது கஷ்டமாக இருக்குது. ஏன்னா ரொம்ப தூரம் மேலே அருவிக்கு அங்கேருந்து நடந்தே வந்துட்டு இருந்தோம். வர வழியில் இங்கேயுமே ஒரு சின்னதாக ஒரு குட்டி ஃபால்ஸ் ஒன்று இருக்குங்க.
ஏய் இங்க பாருங்க ரவுடிங்க செகருதுங்க இதெல்லாம். ஏ பயங்கரமா இருக்கு.
நம்ம மலை மேலே ஏற ஆரம்பித்து கரெக்டாக பைக் பார்க் பண்ண இடத்துலேருந்து இங்கே வர்றதுக்கு முக்கால் மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சுங்க. இங்கே நான் பாருங்கள் எவ்வளவு செங்குத்தாக இருக்குது பாருங்கள். ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க இந்த ஒரு இடத்துல மேலே ஏறுறதுக்கு.
எங்கிட்டு காப்பாத்துறது? அதெல்லாம் பார்டர் தாண்டியாச்சு. நான் கத்துனப்ப ஒருத்தன் காப்பாத்தவல்ல, இவனை நான்
மாமாவெல்லாம் பார்த்தீங்கன்னா மேலே ஏறுறதுக்கே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாரு. தட்டி தடுமாறி முட்டி மோதி தான் ஏறி வந்துட்டு இருக்கிறாரு. வயசான காலத்தில் அவரை வேற போட்டு இழுத்து அடிச்சுக்கிட்டு இருக்கிறோம். நீங்கள் இந்த ஃபால்ஸுக்கெலாம் வாரீங்க அப்படின்னா ஃபேமிலியாக கப்புள்ஸாக வர்றது இந்த மாதிரிலாம் செட் ஆகாதுங்க. கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது இந்த இதில் வர்றதுக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சேஃப்டியாகவும் இருக்குமா என்னன்னு தெரியலை. ஆனால் பசங்களாம் வந்தீங்கன்னா செம்மையாக என்ஜாய் பண்ணலாம், நல்லாயிருக்கும்.
இடம் செலக்ட் பண்ணிருக்கான் பாருங்க ஐயா. ஒரு டீ கடை, ஒரு மண்ணு கடை, ஒரு மசால் வடை கூட வாங்கி திங்க முடியாத இடம். எல்லாரையும் கொல்றதா இவன் முடிவு பண்ணிட்டான்ப்பா.
ஃபைனலாக kuttupatti ஃபால்ஸுக்கு வந்தாச்சுங்க. பாருங்கள், தண்ணி ஏதோ மோட்டரில் தண்ணி குதிக்கிற மாதிரி குதிச்சிட்டு இருக்குதுங்க. நான் கூட இதை நிறையா வரும்னு பார்த்தேன். இதை பார்த்தோன்னே பசங்களாம் ரொம்ப வெறுத்து போயிட்டுங்கன்னே உட்காந்துட்டாங்க.
ப்ரோ எனக்கு தெரியாம வருது ப்ரோ. இப்போ எப்படி ப்ரோ அப்படி?
சரி, வர்றது வந்தாச்சு, இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு மேலே ஏறி வந்துட்டு இந்த தண்ணியை பார்த்துட்டு குளிக்காமல் போய் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற தண்ணியில் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் உள்ளே இறங்கி குளிக்க ஆரம்பிச்சாச்சுங்க. தண்ணி நல்லா செம்மையாக ஜில்லுன்னு இருக்குங்க. ஓவர் கூலிங்காக இருக்குது. நம்ம வரும்போதே புல்லட் ஸ்பீக்கர்லாம் எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. பாட்டு போட்டுவிட்டு அப்படியே டான்ஸ் ஆடலாம், என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாட்டை போட்டுன்னா பசங்களாம் பாருங்கள், அங்கெல்லாம் பாருங்கள் மாமாவெல்லாம் எப்படி கொடியில் ஊஞ்சல் ஆடுறாருன்னு.
இவன் என்ன குரங்க விட மோசமா தவறா?
இதெல்லாம் குரங்கு பார்த்துச்சுன்னா அவமானத்துல சூசைட் பண்ணி தொலைஞ்சிருமே.
இதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைமாக kuttupatti வரும்போது கீழே ஒரு மலையடிவாரத்தில் அங்கேயே ஒரு ஃபால்ஸ் ஒன்று சின்னதாக போயிட்டு இருந்துச்சு. நாங்கள் அதுதான் குட்டுப்பட்டியோட மெயின் ஃபால்ஸ் அப்படின்னு நினச்சிட்டு அங்கேயே குளிச்சுட்டு போயிட்டோம். இப்போ இங்கே தான் ஃபஸ்ட் டைம் வரோம்.
யாரா இவன் டேமேஜா இருக்கான்? நீங்களா இந்த கேசரி பேண்ட்ல அப்படியே அமிதாப் பச்சன் மாதிரி இருக்கீங்களே.
ஆ, நான் தானே நம்பிட்டேன்.
ஆ.
தண்ணி பார்க்குறதுக்கு கம்மியாக தாங்க குதிக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் அதில் போய் நின்னோம் அப்படின்னா வலிக்குதுங்க ஓவராக. அது அங்கேருந்து குதிக்கிறது ஹைட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹைட்லேருந்து குதிக்கிறதுனால மேலில் பட்டும்போது அப்படியே வலி ஓவராக இருக்குதுங்க. அப்படியே சட்டு சட்டு மேலில் வந்து அடிக்குது. நான் போய் கொஞ்ச நேரம் நின்று நின்று உடியாந்துட்டேன் வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு. என்னைய பற்றினா பிடிச்சி அதிலே நிறுத்திட்டானுங்க. பார்த்தீங்கன்னா வலி தாங்க முடியலைங்க. அங்கேருந்து தண்ணி மேலில் அடிக்கிறது அவ்வளோ ஃபோர்ஸாக அடிக்குது.
வேணாண்டா வேணாண்டா, டேய் வேணாப்பா, சொன்னா கேளுங்கய்யா.
ஃபஸ்ட்டு இந்த அருவியை பார்த்த உடனே என்னடா அது மோட்டரில் தண்ணி குதிக்கிற மாதிரி இவ்வளோ கம்மியாக குதிக்குது, இதில் போய் என்னத்தடா குளிச்சுக்கிட்டு அப்படின்னு பார்க்குற மாதிரி இருந்துச்சுங்க. ஆனால் சரி உள்ளே போய் குளிச்சு பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்து இறங்கி நின்று கொஞ்ச நேரம் தான் குளித்தோம். ஆனால் செம்ம enjoyment ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பசங்களாம் பார்த்தீங்கன்னா ஒரே குசி ஆகிட்டாங்க. அப்படியே நாங்களும் செம்மையாக வைப் பண்ணிக்கிட்டு நல்லா பாட்டை போட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு நல்லா செம்மையாக என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்தோம்.
மண்டை ஒரு தினுசா இருக்க.
வேறு லெவலில் இருந்துச்சு. என்ன பாட்டு வந்து ரொம்ப நேரம் போட்டு ஆடிக்கிட்டு இருந்தோம். ஒவ்வொரு பாட்டாக போட்டுட்டு அப்படியே ஜாலியாக என்ஜாய் பண்ணிக்கிட்டு ஆடிக்கிட்டு இருந்தோம். நல்லா செம்ம வைபாக இருந்துச்சுங்க. நாங்கள் வந்த டைமிங் வேறு சுத்தமாக வெயிலே அடிக்கலை. அங்கே ஃபுல்லாக நல்லா கிளைமேட்டு செம்மையாக இருந்துச்சு. அதனால் டைம் போகிறதே தெரியலை. ரொம்ப நேரமாக நல்லா ஜாலியாக அப்படியே என்ஜாய் பண்ணிட்டு குளிச்சுக்கிட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்தோம்.
கன்னித்தீவு பொண்ணா கட்டெரும்பு கண்ணா கட்டு மர துடுப்ப போல இடுப்ப ஆட்டுறா.
ரொம்ப நாளுக்கு அப்புறம் இன்றைக்கி தாங்க பசங்களோட இது மாதிரி வெளியே வந்துட்டு ஜாலியாக தண்ணியில் நனைஞ்சிக்கிட்டு ஒரு செம்ம ட்ரிப்புங்க இது. என்னால் மறக்கவே முடியாது. அந்தளவுக்கு செம்ம ஹாப்பியாக இருந்துச்சு. நல்லா வேறு லெவல் ஃபன்னு தான் பசங்களோட. இங்கே அருவிக்கு வந்து ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சுங்க. ஒரு ரெண்டு மணி நேரமாக இங்கே அருவியிலேயே தான் இருந்தோம். ஃபுல்லாக பாட்டை போட்டுட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு டைம் போனதே தெரியல. ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு மேலவே ஆயிடுச்சு. இந்த அருவியில் இங்கேயே தான் டான்ஸ் ஆடிக்கிட்டு அப்படியே இப்படியே தான் என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்தோம். நம்ம போயிருந்தது பார்த்தீங்கன்னா வீக்கெண்டில் போகலங்க. வீக்கெண்டில் போயிருந்தோம் அப்படின்னா நிறைய பேர் பசங்க வந்திருப்பாங்க. நம்ம வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு கேங்கு தான் வந்திருந்தாங்க நம்மளை மாதிரி. அவங்களாம் வந்துட்டு இறங்கிட்டாங்க. நம்ம வந்தது பார்த்தீங்கன்னா கரெக்டாக ரெண்டு மணி போல் தான் அங்கே வந்திருந்தோம். அதனால் நம்ம இருக்கும்போது யாருமே இல்லை. நம்ம ஒரு கேங்கு தான் இங்கே அருவியில் நல்லா குளிச்சுக்கிட்டு என்ஜாய் பண்ணிக்கிட்டு ஜாலியாக ஃபன் பண்ணிக்கிட்டு இருந்தோம்.
ஏ போ, தூக்கி விடுறா, பின்னாடி போய் பிடிச்சி தூக்கி விடுறா, பின்னாடி தூக்கி விடு போ, பின்னாடி போய் தூக்கி விடு போ. ஏய் தூக்கலாமே, தூக்கியா, என்ன ஸ்ட்ரென்த் இல்லையா? தூக்கியா, தூக்கி விடு, தூக்கி விடுறா, தூக்கி விடு, தூக்கியா, ஏ தூக்கி விடுறாண்டி,
கரெக்ட் கரெக்ட். டேய் இங்கடா டேய், உன் வயசு என்ன, இவங்க வயசு என்ன? சேர்க்கை சேர்ற ஒரு நியாயம் வேணாமாடா?
தூக்கியா, தூக்கியா, தூக்கியா.
டேய்.
ஏ உக்காரு உக்காரு, ஏ ஆண்டி தூக்கி விடுறா நீ.
ரெண்டு பேர்த்த உட்கார வச்சு தூக்குறது என்ன அவ்வளோ கஷ்டமாக இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு எங்கள் மாமாவை நானே கலாய்ச்சிட்டு உட்காந்துட்டு இருந்தேங்க. ஆனால் நானே நேரில் போய் அந்த ரெண்டு பசங்களையும் என் ஷோல்டரில் உட்கார வச்சு தூக்கி பார்க்குறேன். ஒரு இன்ச்சு கூட தூக்க முடியலங்க. சரியான வெயிட்டாக இருக்கிறாங்க. அது என்னன்னே தெரியலை. இப்போ பார்க்குறதுக்கு ஈஸியாக தான் இருக்குது, ஆனால் தூக்கவே முடியல. அருவியில் குளிக்க போனதுக்கு குளித்து முடிச்சுட்டு அப்படியே இந்த மாதிரி சின்ன சின்ன ஃபன்லாம் பண்ணி முடிச்சுட்டு அப்படியே ஒரு வழியாக அங்கேருந்து அப்படியே கிளம்ப ஆரம்பிச்சாச்சுங்க. இப்போ அடுத்ததாக எல்லாம் குளித்து முடிச்சுட்டு இப்போ கீழே ரெண்டாவதாக ஃபஸ்ட்டு ஒரு அருவி சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா? நாங்கள் ஃபஸ்ட் டைம் வரும்போது கூட அந்த அருவி தான் இந்த அருவி அப்படின்னு சொல்லிட்டு குளிச்சுட்டு அங்கேருந்தே கிளம்பி கீழே போயிட்டோம். கீழே போனதுக்கப்புறம் தான் சொல்கிறாங்க, நீங்கள் போக வேண்டிய அருவி இன்னும் மேலே போகணுப்பா அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதனால் இப்போ அந்த அருவி குளிக்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கீழே இறங்கி போய்கிட்டு இருக்கிறோங்க. நீங்கள் இங்கே kuttupatti அருவி வாரீங்க அப்படின்னா இந்த சீசன்லலாம் வந்துடாதீங்க. இந்த சீசனில் வந்து அந்தளவுக்கு ஒன்றும் பெருசாக ஒன்றும் இல்லை, சும்மா நார்மலாக தான் இருக்க மாதிரி இருக்குது. ஏதோ நாங்கள் வந்ததுக்கு அப்படியே என்ஜாய் பண்ணிட்டு போய்கிட்டு இருக்கிறோம், அவ்வளோதான். நீங்கள் வாரீங்க அப்படின்னா கரெக்டான சீசனுக்கு வந்தீங்க அப்படின்னா நல்லா செம்மையாக தண்ணி நிறையா வரும்போது நல்லா வந்து குளிச்சுட்டு போகலாம். அந்தளவுக்கு ஜாலியாக இருக்கும்.
ஆ இறங்குங்க. ஆ ஆ டான்ஸ் டான்ஸ்.
மலையடி வாரத்துக்கு கீழே வர்ற வரையுமே ப்ளூடூத் ஸ்பீக்கரில் பாட்டை போட்டுட்டு அப்படியே டான்ஸ் ஆடிக்கிட்டு அப்படியே ஜாலியாக தான் வந்துட்டு இருந்தோம். ஏன்னா அப்போ தான் அந்த டயர்ட்னஸ் தெரியாது, கொஞ்சம் அப்படியே ஜாலியாக அப்படியே வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பாட்டை போட்டு அப்படியே ஆடிக்கிட்டே வந்தாச்சு. மலையடி வாரத்துக்கு கீழே இருக்கிற இந்த அருவிக்கு வந்தாச்சுங்க. நம்ம ஆல்ரெடி வந்த அருவி பார்த்தோன்னா பசங்க வந்தோடனே வழுக்கி விழுந்துட்டாங்க பாருங்கள். இந்த மாதிரி பாறைகள் இருக்கிற ஏரியாக்கெல்லாம் வந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் பார்த்து சேஃப்டியாக தாங்க இருக்கணும். ஏன்னா எந்த இடத்துல வழுக்கி விடும்னே தெரியாது. ஆனால் இந்த இடத்துல வந்துட்டு தண்ணி வர்றதில் வந்து உட்காந்துட்டு வந்தோம் அப்படின்னா சுத்தமாக வலிக்கவே வலிக்க விடாதுங்க. அது என்னன்னு தெரியலை. இந்த பாறையில் மட்டும் அப்படி இருக்குது. நம்ம தான் அப்படியே கையை வச்சு அப்படியே வலிக்கிட்டு வர மாதிரி இருக்குது.
மூலிகை தண்ணி இது, மூலிகை தண்ணி இது. அது ரெட் கலர்ல இருக்கு பாறையெல்லாம்.
எஸ்ஐ சார், ஐயோ இங்க பாருங்க சார், ஒரே பைத்தியங்களா இருக்குது sir. Sir S I sir, S I S I sir.
இந்த பாறையில் பார்த்தீங்கன்னா சுத்தமாக வழுக்கவே இல்லைங்க. நம்ம பசங்க தான் அப்படியே தள்ளிட்டு தள்ளிட்டு அப்படியே வந்துகிட்டு இருக்கிறாங்க.
எப்படி எப்படி சூப்பராக்கா? ஆ ஆ சூப்பரா இருந்தா தலைவா. நம்ம தான் வழுக்கிக்கணும், சில இடத்துல வழுக்கும். மணி இப்ப வழுக்குச்சா?
இந்த இவனுக்கு ஒரு சீட்டு எடுத்து பாருங்க ஐயா, வெறும் பொய்யா சொல்லிக்கிட்டு திரியறான்.
படுத்துக்க படுத்துக்க.
இவன்.
செம்மையா இருக்கு எங்கிட்ட பார்க்க. இங்க இருந்து போலாம். கத்து கத்து நல்லா கத்து. ஏ தண்ணியில கரண்ட் அடிக்குது போலயா, கத்துறாங்கயா, வாயா இங்க.
நம்ம மேலே போய் குளிச்சுட்டு வந்ததோட அந்த இடத்துல பார்த்தீங்களா எவ்வளோ தண்ணி வருதுன்னு, எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க.
ஆ
This is drunken monkey style.
அவ்வளோதான் friends, நம்ம அப்படியே இங்கேருந்து குளித்து முடிச்சுட்டு அங்கே ஒரு ஆஃப் அன் ஹவர் அப்படியே டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு அப்படியே அங்கேருந்து கிளம்பியாச்சு. வர வழியில் பார்த்தீங்கன்னா மாந்தோப்பு நிறையா இருந்துச்சு. அதில் ஒரு மாமரத்தில் பார்த்தீங்கன்னா மாங்காய் நிறையா இருந்துச்சு. நம்ம பசங்க பார்த்தாலே சும்மா விடுவாங்களா, உடனே அப்படியே மாங்காய் பறிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மரத்து மேலே ஏற ஆரம்பிச்சிட்டாங்க. போகும்போதே மாங்காய் பறிச்சுட்டு போகலான்னு தான் பார்த்தோம். இருந்தாலும் நம்ம ஸ்நாக்ஸு கொண்டு போனோம். சரி தான் ரிட்டன் வரும்போது மாங்காய் பறிச்சுக்கலான்ட்டு ரிட்டன் வரும்போது இப்போ மாங்காய் பறிக்க ஆரம்பிச்சாச்சு.
அங்கதான் நிக்கிறான் வர்கீஸ். எப்படி நம்ம பிளான்? அங்கதான் நிக்கிறான் வர்கீஸ்.
போன டைம் நம்ம சீசனுக்கு வந்ததுனால மாங்காய்லாம் ரொம்ப பெருசாக இருந்துச்சுங்க. ஆனால் இந்த டைம்லாம் சீசன் இல்லைல்ல, அதனால் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன குட்டி மாங்காய் தான் இருந்துச்சு. அதை அப்படி இப்படி சாப்பிட்டுட்டு அப்படியே நேராக வந்துட்டு வெளியே அவுட்டரில் கடையில் பானிபூரி காளான்லாம் சாப்பிட்டு அப்படியே ரிட்டன் அப்படியே வீட்டுக்கு கிளம்பியாச்சுங்க. ஓகே friends, அப்படியே நாங்களே வீட்டுக்கு கிளம்புறோம். இதே மாதிரி அடுத்தது ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Okay, bye bye, tata.
சின்ன சின்ன தொட்டில் கட்டி அம்மா சொல்லும் ஆரிராரோ இசைதானே.